காய்ஸ், சண்டே வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கர்டு வந்து இது எவ்வளோ ஒரு பாக்கெட்டு?
10 ரூபா.
4 பாக்கெட் வாங்குனீங்களா?
ம் ம் பெரிய பேக்கெட் இல்லைன்ட்டாங்க, அதனால் 4 பாக்கெட் சின்னதாக.
அதுதான் கரெக்டாக இருக்கும். சரி ஓகே, ஒரு பாக்கெட் போதாதா கிரேவிக்கு?
ம்
2 3 இப்படியே இருக்கட்டும், கட் பண்ணிப்போம்.
ம்
சோம்பேறி சிக்கன் வந்து செஞ்சுட்டேன். வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா கோகனட்லாம் போடாமல
ம்
செஞ்சு முடிச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா கேர்டு.
ம் ம் ம்
என்ன சிக்கன் கிரேவின்னு கேட்கலையா?
அதான் என்னன்னு தெரியலையே, அதான் பார்த்துக்கிறேன்.
சிக்கன் கிரேவின்னு சொல்லுவாங்க, சிக்கன் குருமா கூட சொல்லலாம். இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா.
ம்
இப்போ வந்து லைட்டாக வந்து கல்லுப்பு, அதுக்கப்புறம் பெப்பர் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம்.
ம்
இப்போவே பெப்பர் பவுடர் வந்து
ம் ம்
இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/2 அன் ஹவர் வைக்கணும், ஏன்னா டைம் ஆகிடுச்சு இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால் நான் வந்து ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சா போதும். இது சிக்கனில் நல்லா வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சில்லியோ டொமேட்டோவோ ஆட் பண்ண போகிறதில்ல.
ம்
அப்படின்னா என்ன சிக்கன் கிரேவி சொல்லுங்கள் பார்ப்போம்.
க்ரீன் சிக்கனா?
ரொம்ப அறிவு தான் உங்களுக்கு.
ம்
நான் தான் சொன்னேன்ல இதில் வந்து இது போட மாட்டேன்னு சொல்லிட்டு. ஒயிட் சிக்கன் கிரேவி இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் கூட செய்வாங்க ரொம்ப
குருமா டைப்பா?
கிரேவி. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும்.
ம் தெரியல, நான் சாப்பிட்டதில்ல. சரி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.
இப்போ வந்து இது ஊற வச்சுருவோம்.
ம்
இது ஊறட்டும். அதுக்குள்ளே இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவையோ அதெல்லாம் அரைச்சிக்கலாம்.
ம்
அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. நாஸ்டிக் ஃபேன் வச்சுருக்கேன். ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன சொல்லுங்கள், பட்டர் கட் பண்ணிட்டேன். இதில் வந்து பட்டர் வந்து பார்த்தீங்கன்னா போதும், ஹெவியாக வேண்டாம் பட்டரு. அதோடு அதுக்கப்புறம் ஆயில் வர சேர்க்கணும். ஸோ அதனால் இவ்வளோவே போதும். பட்டரை வந்து சேர்த்தாச்சு. பட்டர் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தா பூண்டு கட் பண்ணிங்கிறேன். இது வந்து மலபார் பூண்டு, பெருசாக இருக்கும். இது வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. ஸோ மெல்ட் ஆனதுக்கப்புறம் அது கூட முந்திரி பருப்பு. முந்திரி உங்களுக்கு வந்து நிறைய சேர்த்துக்கணும் அந்த கிரேவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
ம்
நான் வந்து மீடியமாக சேர்த்துக்கிறேன், ஏன்னா பட்டர்லாம் சேர்க்குறோம் இல்லையா, நிறைய வந்து டைட் ஹெவியாக எடுக்கக்கூடாது.
ம்
ஸோ வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படி எடுப்போம். அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ நல்லா இது வந்து வதக்கிக்கலாம். ஸோ இது நல்லா வதங்கட்டும். முந்திரி பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீமியான ஒரு டெக்ஸ்சர் வர்றதுக்காக தான் வந்து இதை சேர்க்கறது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து இதை வதக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து பிரியாணி மசாலா பவுட்ரு வந்து சேர்க்க போகிறோம். ஆனால் அதனால பிரியாணி மசாலா பவுட்ரு சேர்க்கணும்னா own garam masala, any own garam masala dry வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் கூட சேர்த்துக்கலாம், ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இதோட சேர்த்து ரோஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து இது சேர்க்க போகிறேன். பேஸ்ட் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதனால தான் ஒரு டீஸ்பூன் வந்து சேர்க்கணும்னா ஹாஃப் டீஸ்பூன் வந்து அந்த நம்ம இப்போ வந்து மேக்னேட் பண்ணோம் இல்லையா சிக்கனு, தயிரும் சேர்த்து அதில் போட்டுக்கணும். ஹாஃப் டீஸ்பூன் வந்து இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கணும். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். என்னுடைய ஃபேவரட்டில் சிக்கன்லேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிரேவி என்னன்னா அது இந்த கிரேவி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே ஃபைன் நம்ம வந்து கசகசா வந்து ஆட் பண்ணக்கூடாது. இப்போதான் வந்து கசகசா வந்து ஆட் பண்ணணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து கசகசா, இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கசகசா ஆட் பண்ணிட்டோம்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓன் கரம் மசாலா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த கரம் மசாலா வந்து பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம வந்து பவுடராக பண்ணி வச்சுக்கிறதுனால சேர்க்க தேவையில்ல. காரத்துக்கு இதோட சேர்த்து தான் இதில் வந்து மிளகும் சேர்த்துக்கலாம். மிளகு பெப்பர் பவுடர் இல்லைன்னா மிளகு அப்படியே இதோட சேர்த்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கு வதக்குன்னு இதை வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதை ஆற வச்சு ஃபைன் பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடணும். இந்த முந்திரி வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்குங்க. ஏன்னா நான் வந்து பட்டர் போட்டிருந்தால முந்திரி வந்து கொஞ்சம் தான், ஒரு 10 பீஸ்க்கு தான் போட்டிருக்கேன் முந்திரி வந்து பார்த்தீங்கன்னா அதுவே போதும். ஏன்னா நம்ம எடுத்துருக்கிற சிக்கனுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து செய்ய முடியும். இப்போது இதை நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் ரோஸ்ட் ஆக தேவையில்ல. ஒரு 75% குக் ஆனால் போதும். 100% குக் பண்ண வேண்டாம் இதை. ஏன்னா நம்ம வந்து திரும்ப வந்து குக் பண்ண போகிறோம் இல்லையா. 25% வந்து அது 25% எப்படி குக் பண்ணுறதுன்னா இப்போ நம்ம இதை வந்து அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் 25% வந்து சேர்த்து குக் பண்ண போகிறோம் சிக்கனோட சேர்த்து. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பிளேட்டுக்கு வந்து மாற்றிடுவோம். பிளேட்டுக்கு வந்து மாற்றியாச்சு. இப்போ இதிலே இந்த வந்து மசாலாலாம் இருக்குது, இது வந்து வாஷ் பண்ண தேவையில்லை. இப்போ நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலாலாம் பட்டர்லாம் இருக்குது. ஸோ இதிலே வந்து ஆயில் ஊற்றிட்டு நம்ம வந்து சிக்கனை வந்து தயிரோடு மிக்ஸ் பண்ணதை வந்து அரைச்சிக்கலாம். அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம்.
ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து ஆயில் வந்து கூட தான் இருக்கணும். இதுக்கு வந்து சிக்கன் நான்வெஜ்ஜுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கூட தான் இருக்கும். ஆயில் அதிகமாக சாப்பிட்றது கூட அது தப்பு தான். ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் குடிச்சிக்கலாம். நான்வெஜ் சாப்பிடும்போது ஹாட் வாட்டர் குடிச்சோம்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி இது வந்து பார்த்தா இந்த மசாலாலாம் இதில் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் தயிரோடு போட்டு வச்சிருக்கிற சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவை இது இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து போட்டாச்சு. இந்த சிக்கன் வந்து இந்த ஆயிலே வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சாரி, ரோஸ்ட் ஆகாது, இது வந்து கிரேவி தான். இப்போ வந்து ஹை ஃப்ளேம் வந்து பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம ரெடி பண்ணுற பிரியாணி மசாலா, நம்மளுடைய பிரியாணி மசாலா பவுடர் ஒரு 1.25 ஸ்பூனுக்குள்ளே தான் போட்டிருக்கேன். ஏன்னா இது சின்ன ஸ்பூன் தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்ன ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு வந்து அந்த ரெட் கலர் வந்து வராது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெட்னிஷர் கலர் வந்து வராது. இது இந்த கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது தோசை, சப்பாத்தி, இட்லி, பட்டர் நான். நான் இன்னைக்கு வந்து பட்டர் நான் வீட்டிலே செய்யலான்னு பார்த்தேன். ஆனால் டைம் என்ன ஆகுது பார்ப்போம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பரோட்டா தான் செய்ய போகிறோம். பட்டர் நானுக்கு வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 hour வந்து மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சு ஊற வைக்கணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு வந்து நான் தேங்காய்லாம் வந்து சேர்க்கலை, இருங்க அப்படியே வந்து காமிப்போம். இது வந்து தெரியுதுங்களா? இல்லை லைட் ஆன் பண்ணுவா?
இன்னும் தெரியல.
இது வந்து பார்த்தீங்கன்னா சோம்பேறி சிக்கன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோகனட் வந்து நான் போடல, தேங்காய் வந்து போடலை. இது வந்து பார்ட்டியில் செய்கிற மாதிரி சோம்பேறி சிக்கனை நான் வந்து செஞ்சுருக்கிறேன். செய்து போய் வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நான் வீடியோ எடுக்கல. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிக்கன் தான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். வேறு எதுவும் இன்னைக்கு எக்கு கூட வாங்கிட்டு வரல. நான் முட்டை கேட்டேன் வாங்கின சொல்லி, ஆனால் வாங்கிட்டே வரல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சிக்கன் வந்து குக் ஆகிடுச்சு. சரி, குக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70% வந்து குக்காக இருக்குது. இப்போ நம்ம இந்த மசாலா வந்து அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த நம்ம வந்து போட்டிருப்போம் இல்லையா கரம் மசாலாவோட அந்த இந்த மசாலாவும் சேர்த்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெக்ஸ்சராக இருக்கும். அதாவது க்ரீமியாக ஒரு டெக்ஸ்சராக வந்து வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் க்ரீம் கூட ஆட் பண்ணிக்கலாம் வேணும்னா. நான் வந்து ப்ரெஸ் க்ரீம் வந்து போடலை, ஏன்னா இதுவே போதும் சொல்லிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க வைக்கலாம். இதில் வந்து தக்காளி வந்து நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். அந்த ஜார் வந்து பார்த்திங்கன்னா அதிலே அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். பியூராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலாலாம் சேர்க்காம கூட கரம் மசாலா சேர்க்கணும்னா இன்னும் வந்து ஒயிட்டாக தெரியும், பியூர் ஒயிட் மாதிரி வரும். ஸோ அந்த கரம் மசாலா சேர்த்ததுனால கொஞ்சம் லைட்டாக அந்த கரம் மசாலாவோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கிற சால்ட்டு காரம் எல்லாம் வந்து பார்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் போடக்கூடாது. இப்போ வந்து ஃபைனலாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ வந்து கொதிக்கும் போது கொஞ்சம் கொத்தமல்லி போட்டோம்னா அதோடைய ஃப்ளவர் வந்து சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி புதினா ஸோ அதிலே ரெண்டுமே வந்து போட்டிருக்கேன். நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்கிட்டோம், மூடி போட்டுடுவோம். ஒயிட் குருமா ரெடி ஆகிவிட்டது.
ம்.
கரெக்டாக டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு 2:50 ஆக போகுது டைம். 3 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து லஞ்சே சண்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகுது. ஃபஸ்ட்டு அந்த கிரேவி பண்ணிட்டு இது பண்ணுனா சோம்பேறி சிக்கன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செகண்ட் வந்து இது பண்ணதால லேட் ஆகிடுச்சு. சரி இது ஒன்றா நைட்டுக்கு ஒன்றா சாப்பிட்டுக்கலாமான்னு நினச்சேன். சரி லஞ்ச் வெயிட் பண்ணி சாப்பிடுவோம், 3 மணி ஆனாலும் சரி ஒயிட் சிக்கனோட சாப்பிடுவோம்னு நினச்சிட்டு. எப்படி இருக்குது டேஸ்ட் பார்த்தீங்கன்னா
செம சூப்பராக இருக்குது பார்த்தேன்.
நல்லா க்ரீமியாக இருக்குதா? அவ்வளோதான், ஃபைனலாக ரெடி ஆகிடுச்சு.
அருமையாக
இப்போது ஆஃப் பண்ணிடலாம்.
இருக்குது. ஃபாரின் டிஷ் மாதிரி இருக்குது.
இப்போது லைட்டாக கொரியாண்டர் லீஃப் போட்டாச்சு. கொரியாண்டர் லீஃப் போட்டதுக்கப்புறம் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், ஒயிட் அண்ட் க்ரீனுமா. அதுக்கப்புறம் அந்த பிரியாணி மசாலாவோட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா செஞ்சு தான் சாப்பிடணும். கரெக்டாக ஒரு 3:30 ஆகிடும் டைமு சாப்பிட்றதுக்குள்ள.
ம்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சண்டே, இன்னைக்கு லேட் ஆகிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டு கிடையாது, லஞ்சே 3:30க்கு. அவ்வளோதான், இன்னைக்கு செஞ்சாச்சு. பரோட்டா செஞ்சுட்டு பார்க்கலாம். இப்போ லஞ்ச் பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடும்போது நாங்கள் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் சில்லி, லெமனு, அதுக்கப்புறம் வந்து ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, 2 சப்பாத்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரோட்டா. இது வீட்டிலே செஞ்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டாவும். இப்போ வந்து சிக்கன் ரோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சோம்பேறி சிக்கன் ரோஸ்ட்.
கிரேவியோட கொஞ்சம் லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா கிரேவி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கிரேவி, சிக்கன் ஒயிட் குருமா சொல்லலாம், ஒயிட் கிரேவின்னு சொல்லலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா கிரேவி என்னுடைய ஃபேவரட். அந்த கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இந்த கிரேவி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அதிகமாக நான் தான் சாப்பிடுவேன். எனக்கு நான் ரொம்ப பிடிக்கும், பட்டர் நான். ஸோ இதுதான் எங்கள் வீட்டு சண்டே லஞ்ச். வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சண்டேனா லஞ்சுன்றது மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிரேவி ரொம்ப ஈஸி தான், சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.